அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் நாற்பது செய்யுள் மூணு. தலைவன் வரவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிற தலைவி. பருவகாலமான மழைக்காலம் வேறு வந்துவிட்டது. அவளுக்கு தேறுதல் கூற வேண்டும் என்பதற்காக தோழி உரைத்த செய்யுள் இந்த செய்யுள். வரி நிற பாதிரி வாட வளி போழ்ந்து அயிர் மணல் தன் புறவின் ஆலி புரள உரும் இடி வானம் இழிய எழுமே நெருநல் ஒருத்தி திறத்து. வரி நிறமுடைய பாதிரி பூக்கள் எல்லாம் வாடி இருக்கிறது. இள மணலை உடைய உடைய குளிர்ந்த காட்டிலே ஆலங்கட்டி மழை பெய்ய வானம் இடி இடித்தது. நேற்று முதல் இவள் தனித்து இருப்பதனால் அவளுக்காக ஏங்குவது போல் வருத்தப்படுவது போல மழை பெய்தது என்று தன்னுடைய தோழி தலைவி வருத்தமாக இருப்பதனால் மேகமும் அழுதது என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். வரி நிற பாதிரி வாட வலி பொ வழி பொழுது அயிர்மணல் தன் புறவின் ஆலி புரள உரும் இடி வானம் இழிய எழுமே நெருநல் ஒருத்தி திறத்து. தன் என்றால் குளிர்ச்சி, அயிர்மணல் என்றால் இளமணல், ஆலி என்றால் ஆலங்கட்டி என்று பொருள். நன்றி, வணக்கம்.